கருக்கா வினோத் மற்றும் நதியா, இந்த ஒரு ரெண்டு பேர் அப்படின்றது ரொம்பவே பரவலாக பேசப்படுற ஒரு ரெண்டு பேர், ரெண்டு நபர்கள்னு வச்சுப்போமே. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்பவே ஒரு பெரிய செல்வாக்குடைய நபர்கள் அப்படின்னும் கருதலாம். ஸோ இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்பலம் என்ன, இவங்க பண்ண அயோக்கியத்தனம் என்ன, அதற்கு இடையில இந்த காவல்துறையினுடைய அவங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னாங்க, சென்னையில் ஒரு ப்ராஸ்டியூட் சம்பவம் வந்து வெளிவருது. ஒரு நதியா அப்படின்ற ஒரு முப்பத்தி நாலு வயசு பொண்ணு சென்னையில் ஒரு பர்டிகுலர் ஒரு ஏரியா, முதல் திருமணம் ரத்தாவது டிவோர்ஸ் ஆகுது, ரெண்டாவது திருமணம் ஒருத்தவங்களை பண்ணுறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய அக்காவோ தங்கச்சியோ ஒரு சம்திங் ஒரு நபர், அது கூட இப்போ ரெண்டாவதாக திருமணம் செய்யப்பட்ட ரெண்டாவது கணவர், அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை, டுவெல்த்து படிக்கிறதுக்கு டுவெல்த்துக்குள்ளே படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை. இது அவங்களுடைய குடும்பம். அவங்க ஒரு தொழிலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து அந்த லேடி அப்படின்றவங்க ஒரு விபச்சார தொழிலில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதன் போக அந்த தொழிலில் ஒரு நல்ல ப்ராஃபிட், நல்ல வருமானம் வருது அப்படின்ற பேரில் இந்த தொழிலை ஏன் நம்மளே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் அவங்களுக்கு வருது, ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவங்க அந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த தொழிலை செய்யறதுக்கு எந்த வயசு பெண்கள் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க, எது மாதிரி அவங்கள அவங்களுடைய வலைக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்றதாங்க மிகவும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமாக இருந்தது. போன மாதம் ஒரு எட்டாம் தேதி அந்த ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. குறிப்பாக வந்து யாரை இது மாதிரி தொழிலுக்கு உட்படுத்தியிருக்காங்க அப்படின்னா பள்ளி குழந்தைகளை, குறிப்பாக வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய டுவெல்த்துக்குள்ளே படிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அதில் இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய குழந்தைகளில் யாரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, யார் இந்த பார்ட் டைம் வேலைக்கு போகிறாங்க, யார் வந்து குடும்ப சூழலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த சிங்கிள் மதரு சிங்கிள் ஃபாதரு இது மாதிரி இருக்கக்கூடிய ஃபேமிலியிலேருந்து ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு அந்த குழந்தைங்களை தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்களை எப்படா வந்து டைரெக்டாக இவங்களுடைய வலைக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த நதியா அப்படின்ற லேடியோட ஒரு பொண்ணு, அவங்க வந்து ஸ்கூலில் படிப்பாங்க போல், அவங்க கூட படிக்கக்கூடிய குழந்தைகளை ஃப்ரெண்ட்லியாக பேசி பழகி அந்த குழந்தைங்களை வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டியது. யார் அந்த நதியாவோடைய புள்ள இது மாதிரியான ஒரு வேலையை பார்த்துருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நதியா அப்படின்ற லேடி பிரைன் வாஷ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இது மாதிரி வந்து காசு கிடைக்கும், உங்களுடைய பிரச்சனை தீரும், இதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி பிரைன் வாஷ் அந்த குழந்தைங்க செய்யப்பட்டிருக்காங்க. செய்யப்பட்டு ஒரு சில குழந்தைங்களுக்கு அது மாதிரியான பிரச்சனைகளை அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த தொழிலில் அவங்க ஈடுபடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமே சேர்ந்து குழந்தைங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட வேலை என்ன அப்படின்னா, அவ கூட படிக்கக்கூடிய குழந்தைங்கள ஃப்ரெண்ட்லியாக பேசி யார் அதுக்கு அடாப்டாக இருப்பாங்களோ பொருத்தமாக இருப்பாங்களோ அந்த குழந்தைங்கள பிக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே விட வேண்டியது, இவங்க அந்த குழந்தைங்களை பயன்படுத்த வேண்டியது.
இதில் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேஸ் வந்து ரொம்ப ஆழமாக வேறு வரைக்கும் போது யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, யார் யார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்னையை சேர்ந்த ஒரு எழுபது வயசு கிழவன் ஒரு ஸ்கூல் பொண்ணு கூட இது மாதிரி ஒரு சம்பவத்தில் இருந்திருக்கான். இதுக்காக வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா அந்த நதியா அப்படின்ற அந்த புரோக்கருக்கு பே பண்ணியிருக்கான். எவ்வளோ கொடூரமான ஒரு சம்பவம் பாருங்க. இந்த கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இது மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது சொல்ல முடியாத அளவுக்கு அந்த சம்பவங்கள் நடந்திருங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாக தொடர்ச்சியாக அந்த சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இதில் இன்னமும் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வச்சிருந்த செல்ஃபோனில் ஒரு அஞ்சு செல்ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பதினேழு பெண்களுடைய நூற்றி எழுபது ஆபாச வீடியோக்கள் இருந்திருக்கு. மடியாதவங்களை வற்புறுத்தி, சரி தெரிஞ்சோ தெரியாமலோ அதை ஒரு டைம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறவங்கள கூட இது மாதிரி அந்த வீடியோக்களை பயன்படுத்தி காமிச்சு காமிச்சு மிரட்டி மிரட்டி அந்த குழந்தைங்களை மீண்டும் மீண்டும் வந்து அந்த தொழிலில் ஈடுபடுத்தியிருக்காங்க அந்த லேடி. இது ஒரு பக்கம். சரி, இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது எப்படி வெளிச்சத்திற்கு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது தமிழக காவல்துறையாலேயா விபச்சார தடுப்பு பிரிவும் இருக்கு, அவங்களாலேயே அப்படின்னு பார்த்தா அவங்களும் இதை கண்டுபிடிக்கல. உளவுத்துறையால வந்து இது வெளிச்சத்துக்கு வந்ததா அப்படின்னா உளவுத்துறையாலும் வெளிச்சத்துக்கு வரல. அந்த அளவுக்கு வந்து எப்படி பண்ணணுமோ வெளியவே தெரியாத அளவுக்கு நாசுக்கா வந்து சூதானமா இந்த வேலையை அந்த லேடி வந்து பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து எப்படா இந்த ஒரு சம்பவம் வெளியே தெரிஞ்சது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கருக்கா வினோத் அப்படின்ற கேரக்டர் அப்பதான் உள்ள வருது. இந்த கருக்கா வினோத் யாரா அப்படின்னா மிகப்பெரிய வந்து ஒரு நீட் ஒழிப்பு போராளி. போன அக்டோபரோ நவம்பரோ ஏதோ ஒரு மாசத்துல சென்னையில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையின் மீது பெட்ரோல் குண்டு ரெண்டு வீசறான் இந்த கருக்கா வினோத் அப்படின்ற நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு ரவுடி பையன். அதற்கு அவ சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, ஏன் வந்து ஆளுநர் நீட் விலக்கு மசோதாவுக்கு சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்க திமுக, ஆனா அதுக்கு ஏன் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கருக்கா வினோத் வந்து ஆளுநர் மாளிகையின் மீது பெட்ரோல் குண்டு வீசியிருக்கான். அவ்வளோ தீவிரமான ஒரு ஆதரவாளர், நீட்டை ஒழிக்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி திமுகவினுடைய ஆதரவாளர்னு வச்சுப்போமே. அப்படிதான் வச்சுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிதான். அதன் பிறகு அதற்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கமலாலயம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கு. யாரால? இந்த கருக்கா வினோத் அப்படின்ற ஒரு நபரால. அப்போ வந்து இந்த சம்பவம் கமலாலயத்திலையும் நடந்திருக்கு. அப்போ வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த ஒரு ரெண்டு சம்பவத்திலிருந்து கமலாலயமாகட்டும் ஆளுநர் மாளிகையாகட்டும் இது மாதிரி இந்த ரெண்டு இடங்களின் மீது தாக்குதல் நடக்கும்போது இதை என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை தானா முன் வந்து இந்த ஒரு கேஸை எடுத்துக்கிறாங்க விசாரணைக்கு. அவங்க இந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக எடுக்காம ரொம்ப டெப்த்தாக வந்து நோட் பண்றாங்க. கருக்கா வினோத்தை நோட் பண்றாங்க, வாட்ச் பண்றாங்க.
இதை பற்றி வந்து தமிழக அரசுக்கும் வந்து கடிதம் கொடுக்குறாங்க, ஒரு பரிந்துரையை கொடுக்குறாங்க. பட் தமிழக அரசு வந்து அவன் ஒரு டம்மி பீஸுங்க, அவன்லாம் ஒரு ஆளாங்க, ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க, இவனுக்கு போய் வந்து என்ஐஏ சிபிஐல தேவையாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக அந்த கேஸை முடிச்சு விட்றாங்க. அதன் பிறகு இவன் மீது குண்டர் சட்டமும் போடப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த பிரச்சனை எப்படா வெளியே வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ஐஏ இருக்காங்க இல்லையா, என்ஐஏ வந்து இந்த கருக்கா வினோத்தினுடைய தொடர்புல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெட்வொர்க்கை வாட்ச் பண்றாங்க, ஒவ்வொருத்தனையா தூக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நதியா அப்படின்ற ஒரு பொண்ணு கருக்கா வினோத் கூட ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஸோ ஒரு ரவுடிகளுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இது மாதிரியான தொழிலெலாம் பண்ண முடியுமா? எவ்வளோ பிரச்சனைகள் வரும். அப்படி இருக்கும்போது இது மாதிரி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி ரவுடிஸ் ரவுடிகளுடைய ஆதரவு இல்லாமல் அந்த தொழிலை பண்ண முடியாது. ஸோ நதியாவுடைய தொழிலுக்கு இந்த கருக்கா வினோத் வந்து ஒரு பக்கபலமாக ஒரு ரவுடிஸை படைய ஒரு பலத்தை வந்து இவங்க சப்போர்ட்டிவாக இருந்து இந்த கருக்கா வினோத் கொடுத்துருக்கான் அப்படின்றது தெரிய வருது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நதியா அப்படின்ற பொம்பளை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ரெண்டு பேத்துக்கு கைமாறு இருக்கணும் இல்லையா, இந்த நதியா அப்படின்ற பொம்பளை தான் இந்த கமலாலயத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி உள்ள போகும்போது இவனை ஜாமீன்ல, கருக்கா வினோத்தை ஜாமீன்ல எடுத்திருக்கு. பல லட்ச ரூபா வந்து செலவு பண்ணி இந்த கருக்கா வினோத்தை இந்த பொம்பளை தான் வந்து வெளியில எடுத்திருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட இல்லாத பணமே இல்லை, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை நதியா அந்த பொம்பளை வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கு. எப்படின்னா அப்படின்னு பார்க்கும்போது இது மாதிரியான ஒரு தொழில் நடத்தி அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா அந்த கிழவங்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு பாருங்களேன். இது மாதிரியான பணத்தில் அவங்களுக்கு இந்த கருக்கா வினோத் ரவுடிகளுக்கு ஃபூ ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த பொம்பளை. ஸோ இந்த ஒரு விஷயத்த என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ரைட்டு இவங்க இந்த தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ஐஏ சோதனை பண்ணுறாங்க. அந்த சோதனையில தான் வந்து இந்த செல்ஃபோனு, வீடியோஸ் இது மாதிரியான விவகாரங்கள்லாம் வெளியே வருது. அதன் பிறகுதான் இந்த என்ஐஏ தான் வந்து தமிழக டிஜிபிக்கு வந்து சங்கர் ஜிவாலுக்கு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அதன் பிறகு சென்னை மாநகர போலீஸ்க்கு வந்து அவர் ஒரு உத்தரவு போடுறாரு. அதன் அடிப்படையில தான் வந்து இந்த போலீஸ் விபச்சார தடுப்பு பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவு எல்லாருமே போயிட்டு அவங்கள விசாரிக்கிறாங்க, அந்த பொம்பளைய லேடியை விசாரிக்கிறாங்க, அங்கே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதன் பிறகுதான் வந்து அந்த பொம்பளை கைது செய்யப்படுது, அந்த பிரச்சனை வெளியே வருது. இதில் ஒரு ஆதங்கமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, என்ஐஏ ஒரு விஷயத்த கவனிக்கிறாங்க. அந்த விஷயத்துல இது மாதிரியான கிளை பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு. கருக்கா வினோத் அப்படின்றவனுக்கு பின்னாடி இது மாதிரி ஒரு பிரச்சனை தான் இருந்திருக்கு அப்படின்னா, அவன் குற்ற செயல்கள் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய இது மாதிரி அயோக்கியத்தனமான கூடிய அத்தனை பேருடைய கம்யூனிகேஷன்லையும் அவன் கான்டாக்ட்லேயும் இருக்கான். இதை வந்து தமிழக அரசு ரொம்ப சாதாரணமாக விட்டுட்டு போயிருக்காங்க.
ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஆளுநர்கள் மா ஆளுநர் மாளிகை மீது இந்த பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும், இந்த கமலாலயத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும், அதன் பிறகு பாரு, போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரியான இடங்கள்ல பெட்ரோல் குண்டு வீசுறதாகட்டும், இது வந்து வாடிக்கையாகவே இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டாக நடக்கிறதுனால நீட் விலக்காகட்டும், அதன் பிறகு கமலாலயம், இந்த ஆளுநர் மாளிகை, இது எல்லாமே வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டான ஒரு விஷயம். அதனாலேயே வந்து கருக்கா வினோத்தை திமுகவினுடைய அரசாங்கம் மறைமுகமாக வளர்த்தெடுத்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து அந்த கருக்கா வினோத்தின் மீது எந்த ஒரு கவனமும் செலுத்தாம விட்டுருக்காங்க. அந்த கருக்கா வினோத்தை ஆல்ரெடி வந்து கைது பண்ணும் போதே வந்து கைது பண்ணும்போது அவருடைய பின்புலம் என்ன, யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருந்தா இந்த ஒரு தப்பு இத்தனை பெண்களுடைய வாழ்க்கை அப்படின்றது பாதிக்கப்பட்டிருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாகவும் இருக்குங்க. பெண்கள் அப்படின்றத விட இது மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்வி. இதில் அந்த லேடி பண்ண இந்த விஷயத்துல ஒரு குழந்தையோட அம்மாவுக்கு இது மாதிரியான விஷயங்கள், குடும்பத்திற்கு இது மாதிரியான விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிஞ்ச போது அதை படத்தை கொண்டும் இது மாதிரியான ரவுடிகளை கொண்டோ அவங்க அந்த பிரச்சனையை மூடி மறைச்சிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஆனால் இது தமிழக காவல்துறையோ தமிழக உளவுத்துறையோ ஏன் வந்து இது இவ்வளோ தூரம் வளர விட்டாங்க, ஏன் இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் இவங்களால கண்டுபிடிக்க முடியல, அப்புறம் எதுக்கு இது மாதிரியான துறைகள்லாம் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளும் சோசியல் மீடியாவில் எழுந்துட்டு இருக்குங்க. ஏன் போலீஸ் வந்து இப்படி இந்த ஆட்சியில் செயல்படுறாங்க அப்படின்றதும் ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. முதலமைச்சரனுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழக காவல்துறை இவங்க ஏன் வந்து இவ்வளோ மெத்தனமாக செயல்படுறாங்க அப்படின்றது ஒரு வேதனைக்குரிய விஷயமாக தாங்க பார்க்கப்படுது. இன்னும் இந்த ஆட்சியில் எத்தனை எத்தனை அவலங்கள்லாம் வந்து இந்த பொதுமக்கள் சந்திக்க போறாங்க அப்படின்றதும் தெரியல. ஓகே, தோற பிடிச்சிட போடுறது கிளம்புறது. நான் சதீஷ், பா.